ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். ரொம்ப மனசு நிறைவாக இருக்குங்க. ஏன்னா இந்த சீசன் நைனை கெடுத்து குட்டுச்சோறாக்கின ரெண்டு பீடைங்க ஒழிஞ்சு போச்சு. எனக்கு அதில் ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, கம்ருதீன் வந்து நல்ல டேலண்டான ஆள், நல்லா ஆர்ட் பண்ணுறான், நல்லா பாடுறான், நல்லா மிமிக்ரி பண்ணுறான், நல்லா நடிக்கிறான். அவனை தனியாக விளையாட விட்டுருந்தா கண்டிப்பாகவே பார்வதி இல்லாமல் அவன் தனியாக இருந்திருந்தான்னா ஃபைனல் வரைக்கும் வந்திருப்பான். அவன் வின் பண்ணுவான்லாம் சொல்ல மாட்டேன், ஃபைனல் வரைக்கும் வந்திருப்பான். இல்லைன்னா அவனுடைய கேமுன்றது ஓரளவு வந்து எல்லாருக்குமே பிடித்தமாகி இருந்து நல்ல பேரோட கூட போயிருப்பான். இந்த பீடை வந்து பார்வதி உள்ளே வந்து அவளும் போய் அவனையும் கூப்பிட்டு போயிட்டான். ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. ஓவரால் வந்து பார்த்துட்டோம். இதில் நிறைய அரசியல் இருக்குது மக்களே, நான் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, ஓகே ஹாப்பி, கொடுக்க வேண்டியது தான், ரெண்டு பேருக்குமே கொடுக்கணும். அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, கொடு கொடுத்துருக்கணும். நிறைய முறை வந்து அவங்க பண்ண தவறுகளுக்கு நாம் ஒவ்வொரு முறையுமே சொன்னோம் ரெட் கார்டு கொடுக்கணும், ரெட் கார்டு கொடுக்கணும்னு. அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ வந்துச்சு, இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நாளில் முடிய போகுது, இப்போ கொடுத்துருக்காங்க. இதில் அரசியல் இருக்குது, ஓகேங்களா? அதை பற்றி நம்ம தெளிவாக பேசுவோம். இந்த பார்வதி வந்து கம்ருதீன் கிட்ட உண்மையாக இல்லை. கம்ருதீனுக்கு அது தெரிஞ்சுதா தெரியலையா, இல்லை தெரிஞ்சுமே வந்து குழப்பத்தில் இருந்தானா? யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த வாரமே, அதாவது போச்சு இல்லையா, பார்வதி கிட்ட செமையாக சண்டை போட்டிருப்பான். ஏய் நீ எல்லாம் வந்து என்னடி கேம் ஆடுற, உன் கேம் என்னடி, மற்றவங்களை வந்து உட்காந்துக்கின்னு புறம் பேச தாண்டி உன் கேமு, போடி எல்லாம் ஒரு பெரிய ஆளா நீ எல்லாம் போடி மூஞ்சா இல்லை அப்படிலாம் வந்து பண்ணியிருப்பான். அந்த ஸ்டாண்ட்லேயே அவன் நின்று இருந்தான்னு வச்சுக்கிட்டான். சூப்பர். அவன் என்ன பண்ணிட்டான், அந்த நேரத்தில் பார்வதி சான்றாலாம் வந்து போயிட்டு அவன் வந்து டொமஸ்டிக் ஃபைனான்ஸ் பண்ணான், அது மாதிரி கத்தனாலாம் பண்ணானோடனே அடுத்து சபரி, அரோரா, விக்கி விக்கல்ஸு, வீட்டில் இருந்த எல்லாருமே என்ன பண்ணாங்க, கமலத்தை நீ பண்ணுறது தப்பு, தேவையில்லாத மேட்டர் கொண்டு வந்து லிவிங் ஏரியாவில் பேசி ஒரு பொண்ணை வந்து நீ வந்து அப்யூஸ் பண்ணுற. அதே மாதிரி வந்து அந்த டாஸ்கில் வந்து அவன் வந்து அந்த பாலெல்லாம் எட்டு வச்சிருப்பான் இல்லையா, அந்த பாக்ஸெல்லாம் எட்டு வச்சிருப்பான். அதில் கொஞ்சம் பயந்தான் அவன், எதனா நமக்கு எதனா ஆகிட போகுது, நம்மளுக்கு ரெட் கார்டு கொடுத்துட போகிறாங்க, இவன் என்ன ஒன்றா பண்ணுவாங்க, இவன் எப்படி வேணா மாட்டி விடுவாள்னு சொல்லி மறுபடியுமே பார்வதி கிட்ட போய் காலில் வந்து தோப்பு காரணம் போட்டு சேர்ந்துட்டு இருப்பான். அங்கே தான் வந்து கமருதீனுடைய குழப்ப நிலை தெளிவாகவே நமக்கு புரிஞ்சுது. ஏதாவது ஆகிட போகுது அப்படின்னு போய் சேர்ந்தான். அவனுக்கும் வந்து பார்வதி மேலே முழு நம்பிக்கைலாம் இல்லை. ஏன்னா பல முறை வந்து சொல்லிட்டாங்க, பார்வதி ஒன்று வந்து தப்பு தப்பாக பேசியிருக்கா பார்த்துக்கோ அப்படின்னு. ஆனால் தெரிஞ்சுதான் இருக்கு. ஸோ அதுதான் வந்து கமருதீன் கடைசி கடைசியாக பண்ண தவறு. நம்ம எங்கே வெளியே போயிட போகிறோம் அப்படின்றதால பார்வதியோட போய் சேர்ந்தான் அப்படின்னு தான் நான் எடுத்துக்கினேன் குழப்பத்தில். கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அவன் போனது இல்லாமல் பார்வதியும் வெளியே போன போகிற அளவு ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கப்புறமா ஒரு நிகழ்வு சாண்ட்ரா மூலமாக நடந்தது இல்லையா. சாண்ட்ரா ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப இலகிய மனசு, இறக்க மனசு, பயந்த ஒரு சுபாவம் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேங்க. பயங்கரமான ஆள் பார்வதி கமருதீனுடைய மிகப்பெரிய வந்து ஜித்து ஜில்லாடி அது. ஓகேங்களா? அந்த பர்டிகுலர் இஷ்யூ இந்த கார் டாஸ்கில் ரொம்ப வார்த்தைகளை கமருதீன் விட்டது, அசிங்கமாக பேசுறது. ஓகேங்களா? காமருதீன் அவங்க சொன்னாங்கன்னா விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி தான், நீங்கள் பண்ண விஷயம் ஊரே வந்து பார்த்தது. இதில் என்ன இருக்குது? அந்த நாய் குலைச்ச விஷயம் மூடி மறைச்சிட்டிங்க. ஓகேவா? அதை இவங்க வந்து பார்வதி சாண்ட்ரா கிட்ட சொல்லி சா சாண்ட்ரா வந்து இந்த காருக்குள்ளே இருக்கும்போது சொல்லிட்டாங்க. அப்போ பர்சனல் வெஞ்சன்ஸ் வெஞ்சன்ஸில் ஒரு டாஸ்க்கை பயன்படுத்தி அவங்கள நீங்கள் வந்து பழி வாங்கியிருக்கீங்க. நீங்கள் டாஸ்கில் காமெடியாக பேசி ஜென்ரலாக வந்து அதை ஒரு டாஸ்க்காகவே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள தள்ளியிருந்தா கூட இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்திருக்காது. பார்வதி ஒத்துக்குது, ஆமாம் நான் பர்சனலாக சொன்னதை அவ வெளியே சொல்லிட்டா, அந்த கடுப்பில் தான் நாங்கள் தள்ளி விட்டோம்னு சொல்லுவோம். அது ஊரறிஞ்ச விஷயம். ஓகே, சரி, இதில் என்ன அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியும் கமருதீனும் நிறைய பல கேவலமான விஷயங்களை பண்ணியிருக்காங்க இல்லையா? முகம் சுளிக்கக்கூடிய விஷயங்கள் பல பண்ணியிருக்காங்க. வெளியில் போராட்டம்லாம் நடந்தது. பார்வதியும் கமருதீனும் உள்ள பண்ணக்கூடிய விஷயங்கள். ஆரம்பத்தில் அரோராவும் துஷாரும் இருந்த விஷயங்கள், அவன் துஷார் வெளியானதுக்கப்புறமா அரோரா வந்து தன்னுடைய கேமை மாற்றி ஒரிஜினல் கேரக்டர்னாவோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்துக்கிட்டு ஒரு தூரம் வந்துட்டாங்க. டிக்கெட் பின்னாடி வந்து ஜெயிச்சிட்டாங்க, அதை விட்டுருங்க. ஸோ அவங்களுமே வந்து ஆரம்பத்தை தப்பானாங்க. இந்த பக்கம் எஃப்ஜேவும் ஆதிரையும் அந்த பக்கம் வந்து கமருதீனும் பார்வதியும் ஒரே வந்து காமமயமாக தான் போயிருந்து, காதலெல்லாம் சொல்ல மாட்டாங்க அதை, நான் காமமயமாக தான் வந்து அப்போ போயிருந்தது. வெளியில் போராட்டம்லாம் வந்தது. ஸோ அந்த காலகட்டத்தில் கமருதீன் பார்வதி இப்போ எஃப்ஜே ஆதிரையில் ஆதிரை வெளியே போயிட்டாங்க, துஷார் வெளியே போயிட்டதுக்கப்புறம் அது ஆஃப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ கமருதீன் பார்வதியினுடைய அந்த காதல் அப்படின்னு அவங்க இப்போ கூட ஜஸ்ட் விஜய் சேதுபதி கேட்கும் போது கூட அது காதல் இல்லைன்னு அவங்களால வந்து காதல் தான் சொல்லி ஒத்துக்க முடியல. அது காதல் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப் மோர் தென், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மேலே. அப்புறம் என்ன மயத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பாத்ரூமில் நாய் பழிக்கிற அளவு வந்து நீங்கள் உள்ளே போய் ஒரு மேட்டர் ஒன்று பண்ணீங்க. அது கிஸ் அடிச்சிங்களோ என்ன கர்மாந்திரம் பண்ணீங்களோ, என்ன சமூகத்துக்கு சொல்ல வரீங்க? பார்வதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து சொன்னாங்கல்ல, புரட்சி பெண் பாரதி கண்ட புதுமை பெண் பெரியாருடைய பேத்தி மயிறு மட்டன் சொல்லிச்சுல அந்த பொம்பளை, இதோ வந்து தன்னை வந்து ஒரு பெரிய பெண்ணிய போராளியை காமிச்சிச்சுல்ல, நீ என்ன சமூகத்துக்கு சொல்ல வர? இதெல்லாம் வந்து ஒரு முற்போக்கா? இதெல்லாம் ஒரு பகுத்தறிவா? உன் கேவலங்களை மறைக்கிறதுக்கு நீ முன்னாடி வச்சிருக்கிற முகமூடிகள் தான் இந்த பகுத்தறிவுன்றதோ முற்போக்குன்றதோ பெரியார் பேத்தின்றதோ இதெல்லாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தவறுகள் பண்ணும்போதே நிச்சயமாகவே வந்து பிபி டீம் வந்து அவங்களை வெளியே அனுப்பிச்சிருக்கலாம். ஏன் அனுப்பல? தான் அரசியல். அவங்களுக்கு உங்களை வெளியே அனுப்புறதுல பிரச்சனை இல்லை, ஆனால் எப்போ வெளியே அனுப்பணும்னு வந்து அவங்க காத்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? கமருதீனும் பார்வதியும் எனக்கு தெரிஞ்சு கமருதீன் மேலே கூட இல்லை. கமருதீன் நடுவில் வந்து சண்டை போட்டார், பேசிட்டார், மறுபடியும் சண்டை போட்டார், பேசிட்டார். இப்போ இந்த வாரத்தில் கூட சண்டை போட்டார், மறுபடியும் பேசிட்டார்.
கமருதீனுக்கு அந்த காமம் கண்ணை மறைச்சிச்சு. பார்வதி முழுசாக வந்து அவனுடைய மூடையை கெடுத்து அவனுடைய ஆட்டத்தை வந்து நாசம் பண்ணி ஒட்டுமொத்தமாக அந்த பிபி நைனையே நா நாசம் பண்ணிச்சு. அது ஒரு பக்கம், எல்லா டாஸ்கையும் நாசம் பண்ணிச்சு ஒரு பக்கம். ஆனால் தனிப்பட்ட முறையில் கமருதீனை காதல் என்ற போர்வையில், காதல் முறையில் இல்லை, காமம் என்ற போர்வையில் அவனுடைய ஆட்டத்தையும் வந்து நாசம் பண்ணி அவ போவது போகும்போது கமருதீனை கூப்பிட்டு போகிற அளவு ஆயிடுச்சு. இப்போ இவ்வளோ பேசுன பீட பார்வதி கடைசி கடைசியாக ரெட் கார்டு கொடுத்துட்டு வெளியில் வந்து இந்த கேட்டான நிற்கிது. கேட்டு திறந்துச்சு, ஓகேங்களா? கேட்டான நின்றுக்கிட்டு பிக் பாஸ் எதனா வந்து மயிலை பிடுங்கிறதுக்கு எதனா இந்த அம்மாவுக்கு வந்து வாழ்த்து சொல்லுவார் நினச்சி நிற்கிது போல. இப்படி பார்த்துக்கிட்டு நீ பண்ண கேவலங்களுக்கு உனக்கு நான் வாழ்த்து நாம சொல்லி அனுப்புவாங்க, ஒன்றும் கிடையாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு வெளியே ஓடிச்சு. இப்போ இங்கே பாருங்க, நீ வந்து கமருதீன் உன்னால தான் கமருதீன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே போகிறான். ரெட் கார்டு வாங்குறது உன்னால தான் ஹண்ட்ரட் பர்சன்ட். தனிப்பட்ட முறையில் அவன் வந்து ஒரு யாருன்னா சண்டை போட்டு இல்லை அடிச்சிட்டோ இல்லை ஏதாவது பண்ணிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல. நீ தூண்டி விட்டதுனுடைய பேரில், உன் கூட அந்த காம விளையாட்டு விளையாடுறதுடைய பேரில் அதன் மூலமாக வந்த பிரச்சனையில தான் அவன் வெளியே போகிறான். அந்த இடத்துல கொஞ்ச நேரம் நின்று கூட கமருதீனை வந்து கமருதீன் வந்தவொடனே போ ஒன்றா போங்க, எல்லா இடத்துலையும் ஒன்றா தானே இருப்பீங்க. ஆ அவன் அவனை பிடிச்சி அழுத்தி இறுக்கி கட்டி பிடிச்சி அவ்வளோ சரசம் சல்லாபம் எல்லாம் பண்ணுவிய, ஏன் கொஞ்ச நேரம் உன்னால் வெயிட் பண்ண முடியல? அதுதான் கமருதீனுக்கு நேற்று காருக்குள்ளே திவ்யா சொல்லியிருக்கும், நீ வெளியே போய் பாரு, உனக்கு தெரியும் இவன் யார் என்ன என்னன்னு, இவன் அவ்வளோ மோசமானவன், உன்னையே பல இடத்துல பல முறை வந்து திட்டிருக்கிறா, எல்லாம் பண்ணியிருக்கிறா, இவளை நம்பாதன்னு சொல்லியிருப்பான். இன்றைக்கி ஓப்பனாகவே வந்து விஜய் சேதுபதி சொல்லிட்டான், ஒரு ஓஸ்டாக இருந்தால் கூட இவங்க வெளியே தானே போக போகிறாங்க, கமருதீன் வந்துடைய வாழ்க்கை பாதிக்கக்கூடாது, பார்வதி எக்கேடு கட்டினா போட்டோம். கண்டிப்பாக நானும் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த தவறுகளுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த பார்வதின்ற பீடை தான், இந்த பஜாரி தான். இவன் பலியாடு, கமருதீனுங்கிறவன் பலியாடு. அவன் இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய டேலண்ட் உள்ளவன். கண்டிப்பாகவே வந்து இந்த பார்வதின்னு ஒரு பீடை இல்லைன்னா அவன் சர்வே பண்ணியிருப்பான், கண்டிப்பாக வந்து லாஸ்ட் ஃபைனலிஸ்ட் வரைக்கும் வந்திருப்பான். ஸோ அவன் வர வரைக்கும் காற்று கூட இல்லாமல் இந்த பீடை வந்து வெளியே ஓடுது. இதுவாக கடைசி வரைக்கும் அவன் கூட இருக்க போகுது. ஸோ கமருதீனுக்கு வந்து ஹோஸ்ட் விஜய் சேதுபதி வந்து சொன்னதுக்கப்புறமா தான் புரியணுமா? வினோத் சொல்லலாம், திவ்யா சொல்லுது, எவ்வளோ விஷயங்களை நீ உணர்ந்துருக்கிற, நீயே கூட தெளிவாக வந்து இதே பார்வதி கிட்ட உட்காந்துக்கிட்டு நீ எல்லாம் வந்து ஒரு பொம்பளையா, நீ எல்லாம் வந்து நான் கேம் ஆடுறேன், நீ எல்லாம் மற்றவங்களை தரம் தாழ்த்தி பேசி தான் கேம் ஆடுற, நீ சண்டை போட்டு தான் கேம் ஆடுற, உங்ககிட்ட எந்த விஷயமும் இல்லைன்னு அவ்வளோ தெளிவாக பேசுனவன் மயக்கம். காமம் ரொம்ப மிக கொடூரமானது. காதல் வேற, தாம்பத்திய வாழ்க்கையில் வர உறவு வேற. இந்த கள்ளக்காதல் காம காமம் இருக்குது பார்த்தீங்களா, இது என்னை பொறுத்தவரைக்கும் கள்ளக்காதல் மாதிரி தான். அதுக்கு ரொம்ப வீரியம் ஜாஸ்தி. என்ன ஒன்றா பண்ணும், எதை ஒன்றா செய்யும், எந்த குற்றத்தையும் சமூக குற்றத்தையும் வந்து தயங்காமல் செய்யும். அதில் வந்து ஊந்துட்டாங்க இந்த கமருதீன். ஸோ இன்றைக்கி ரெண்டு பேருமே ரெட் கார்டு வெளியில் வாங்கி வெளியில் போனதுன்றது பிக் பாஸ் வரலாற்றிலே ஒட்டுமொத்தமாக அவமானகரமான நாளாக உண்மையிலே பார்க்கலாம். நமக்கு இதில் பார்வதி ரெட் கார்டு வந்து வாங்கிட்டு போனதில் எந்த வருத்தமும் இல்லை, ஒரு துளி வருத்தம் கூட இல்லை. கமருதீன் வாங்குறதுலேயே வருத்தம் இல்லை. ஆனால் ஒரு சின்ன ஒரு பரிதாபம் வந்து மனசுக்குள்ளே வருது. ஐயோ இந்த பையன் வந்து ஒரு சரி போடா. ஆனால் நீ பண்ண விஷயத்துக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்தாங்க கமருதீனுக்கு, பல வாய்ப்புகள். கமருதீனை வந்து அவன் பல இடங்களில் தவறு செய்யும் போது கூட அந்த வீக்கில் அதை பெருசாக அட்ரஸ் பண்ணாமல் விஜய் சேதுபதி அவனை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. My dear கம்மு ஒன்று இருக்கார், உனக்கு பெண் ரசிகர்களாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்களை வந்து அவனை தூக்கி விட்டுருக்காரு. நீ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கல. உனக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் தான் பாரு, ஒரு எச்எஸ் ஒரு அவன் உள்ளே வந்து உன்னை குழப்பி விட்டு போயிட்டான். அரோரா கிட்ட கவனமாக இருந்துக்க, பார்வதியே வந்து நம்பலாம் அப்படின்ற மாதிரி பைத்தியக்கார மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை உனக்குள்ளே திணிச்சிட்டு போயிட்டான். அவன் கானா வினோத்தையுமே குழப்பிட்டு போயிட்டான். கானா வினோத் குழப்பிட்டான், ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டெடி ஆகிட்டான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு இடத்துல கமருதீன் இருந்தான். அதனுடைய பலனாக இன்றைக்கி பீட பார்வதியோடு சேர்ந்து வெளியே போயிட்டான். கூடா நட்பு கேடாய் முடிந்தது. அதை விட அதிகமாக என்ன சொல்லணும்னா, நம்ம யாரை வந்து நம்புகிறோமோ அவங்களை சந்தேகப்படக்கூடாது, யாரை சந்தேகப்படுறோமோ அவங்களை நம்பவே கூடாது. இந்த பார்வதி இருக்கு பற்றியா, அதை நம்பவும் கூடாது, சந்தேகமும் பண்ணணும். அந்த மாதிரி கேடுகட்ட ஒரு இந்த உலகத்திலேயே வந்து ஒரு சில கேட்டகரியில் பா இந்த கூடலாம் வந்து வாழ்க்கையில் வந்து எந்த விதமான உறவு வச்சுக்கூடாது, பார்க்கக்கூட கூடாதுன்னு நினைக்கிற சில பர்சன்டேஜில் இந்த பார்வதின்ற ஒரு கேடுகட்ட குணாதிசயம் ஒன்று. அது பா கமருதீன் வந்து இப்போ தெரிஞ்சு என்ன பண்ண, கண்கெட்ட பின்னே சூரிய உதயம் எந்த பக்கமானால் எனக்கு என்ன போடி தான் அவர் தான் கதை தான் முடிஞ்சு போச்சு. ரெட் கார்டு வாங்கிட்டு போனதால் என்னென்ன மைனஸ் எனக்கு தெரிஞ்சு அந்த கான்ட்ராக்டில் ரெட் கார்டு வாங்கிட்டு போனீங்கன்னா சம்பளம் கட்டு, ப்ரொமோஷன் கட்டு, உன்னை எதுக்குமே கூட மாட்டாங்க, உன்னை ஸ்டேஜ்லேயும் கூப்பிடல, உனக்கு ஒரு மரியாதை கொடுத்து அனுப்ப மாட்டாங்க. நாளைக்கு நீ வந்து ஒரு படத்தில் ஏதாவது நடிச்சா கூட உன்னை வந்து உள்ள ஒரு ப்ரொமோஷனுக்காக கூட மாட்டாங்க. இதை தாண்டி சமூகத்தில், அதாவது பிக் பாஸ் பார்க்கக்கூடிய இந்த ரசிகர்களுடைய வட்டத்துக்குள்ளே இருக்க சமூகத்தில் உனக்கு என்றைக்குமே அந்த பேர் வந்து அழியாது. அதுவும் வந்து ஒரு நியாயம் இல்லாமல் குத்தா பரவாயில்ல, நியாயத்தோடு குத்ததால கொண்டாடுறாங்க. நீ வந்து ஒரு சில பிஆர் சிஸ்டம் போயிருப்ப, அவங்க இப்போ வரைக்குமே முட்டு கொடுப்பானுங்க. பாவம் அவனுக்கு காசு வராதுன்ற பயத்தில் வர இருப்பானுங்க. இந்த பீட பார்வதிக்கு முட்டு கொடுக்குறவங்களாம் அந்த எக்ஸ் தளத்தில் ஸ்பேஸ் போட்டு ஒப்பாரி வச்சுருக்கிறாங்க. தப்பு, இது வந்து அன்ஃபேர், இது அப்படி இப்படின்னு. என்ன அன்ஃபேர், என்ன அன்ஃபேர்? பார்வதி உள்ள எந்த மாதிரியான கேம் விளையாடிட்டு இருந்தா கடைசி வரைக்கும், கடைசியில் போகிற வரைக்குமே அவ ஒரு சுயநலவாதி. அவளை மாதிரியான ஒரு மற்றவங்களை மதிக்காத, மற்றவங்களோட காயப்படுத்துகிற, ரணப்படுத்துகிற, மற்றவங்களை வந்து தரக்குறைவாக வந்து பேசுகிற, மற்றவங்களுடைய கேரக்டரை உக்காந்துக்கின்னு தப்பு தப்பாக அனலைஸ் பண்ணக்கூடிய அடி மட்டத்துக்கும் கேவலமான ஒரு இழி பிறவி பார்வதி. அது உக்காந்து அன்ஃபேர் பார்வதி சரி வேறு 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 தான் போய் பாருங்க. டேய், இப்போ இந்த அரசியல் என்னன்னா, பார்வதி அவன் வந்து ஐட்டங்காரி உள்ள தூக்கி போட்டாங்க. தெரியாமல் போட்டாங்களோ தெரிஞ்சு போட்டாங்களோ, ஒரு ஐட்டங்காரி ஊர் மேயரவா உள்ள தூக்கி போட்டாங்க. ஸோ அவள் பண்ணுற இந்த பல வேலைகள், பல இடங்கள்ல அவள் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப முகம் சுளிக்க வச்சுது. ஒரு ஒரு வாரமாக நம்ம எதிர்பார்த்தோம், இந்த நாய் இந்த நாயை வெளியே அனுப்பிச்சிடுவாங்களான்னு. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை. காரணம் என்னென்னா, இங்கே வந்து ஒரு டிஆர்பி, அதாவது ஒட்டுமொத்தமாக வந்து மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி இதெல்லாம் ஒப்பிடும்போது இந்த முறை வந்து இவங்க செலக்ட் பண்ண இந்த கண்டஸ்டன்டினுடைய பொசிஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது பெருசாக வந்து இவங்களுக்கு ஒரு டிஆர்பி கொடுக்கல. இருக்கிற ஒரே நெகட்டிவிட்டி இந்த பார்வதி இவ பண்ணுற வேலைகள், அதனால தான் ப்ரொமோல தூக்கி போட்டு இவளை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு அரசியல் பண்ணிட்டாங்க. அதை நம்ம ஒத்துக்கணும். அவங்க கண்டிப்பாக ஒரு அரசியல் பண்ணிட்டாங்க பிக் பாஸ் டீமு, இவளை வச்சுக்கிற வரைக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு. கடைசி கடைக்காக சாண்ட்ரான்ற உலகமாக நடிப்பு அரக்கினுடைய தயவால் பார்வதி தூக்கி வெளியே போட்டாங்க. வெயிட் பண்ணாங்க. சாண்ட்ராவை பிடிச்சி அந்த காரில் வந்து தள்ளி விட்டதை வந்து அவங்க அழகாக எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து பெரிய தவறு. இதே வந்து ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி இதே சாண்ட்ராவை அவங்க தள்ளியிருந்தாலும் வேறு டாஸ்கில், இதே கார் டாஸ்கில் இல்லை, இல்லை இதை விட வேறு மாதிரி வந்து அவங்க பார்வதியும் கமருதீனும் சேர்ந்து ஏதாவது பண்ணியிருந்தாலுமே அதை பெருசாக வந்து அதை கண்டிச்சிருப்பாங்க, ரோஸ் பண்ணியிருப்பாங்களே தவிர ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னும் நாலு வாரத்தை ஓட்டணுமே அப்படி யோசிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இப்போவுமே சொல்கிறேன், இந்த இடத்துல சாண்ட்ரா இல்லாமல் காரில் அரோராவோ இல்லை வேறு திவ்யாவோ இல்லை சுபிக்ஷாவோ வேறு யாராவது இருந்து இந்த மாதிரி வந்து ஒரு பார்வதி கமருதீனோ ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க, பிசிக்கல் அட்டாக் பண்ணி தள்ளி விட்டுருந்தாங்கன்னா இவ்வளோ தூரம் தீவிரம் காட்டி இருக்க மாட்டார்கள். இதுதான் அரசியல். இந்த ஒன்றோட ஒன்று வந்து பின்னி பிணைந்து உள்ளே அப்படியே போகும். ஸோ அதனால் ஸோ இதில் ஒரு அரசியல் வச்சு அவங்க வந்து ஒரு காய் நகர்த்தி கரெக்டாக தூக்கி வெளியே போட்டாங்கன்னா பத்து நாள் இதில் டிஆர்பின்னா மயில நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் வெளியே போகும். இப்போ சம்பளமோ கொடுக்க போகிறதில்ல நினைக்கிறேன். எந்த விதமான ஒரு என்கரேஜ்மெண்ட்டும் அவங்களுக்கு உண்டான ஒரு வரவேற்புமே வந்து இந்த ரெக்கார்டு கொடுத்ததால இருக்காது. பார்வதி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, தொடச்சி போட்டு போயினே இருக்கும். அது அவங்க ஆத்தா அப்பனுக்கு அந்த குடும்பத்துக்கும் பயப்படாமல் சமூகத்தில் வந்து நமக்கு வந்து இவ்வளோ கெட்ட பேர் வருதே, ஐயோ நம்மளை வந்து இது மாதிரி வந்து விமர்சனம் பண்ணுறாங்களே, நம்ம ஒழுக்கமாக ஒரு நெறியோட நேர்மையாக வாழணுன்ற கூச்சமே இல்லாத மானங்கெட்ட ஈனப்பிறவி பார்வதி. ஸோ எனிவே இந்த நாள் பிக் பாஸ் வரலாற்றில் மறக்க முடியாத நாள். ஏன்னா முதல் முறையாக ஒரு பெண் போட்டியாளர் ரெட் கார்டு வாங்கி போகிறாங்க. தான் செய்த அந்த காம விளையாட்டுகளுக்கு பரிசாக மற்றவங்க எல்லாரையுமே அந்த வீட்டுக்குள்ளே இருந்த போட்டியாளர்கள் எல்லாருமே தரக்குறைவாக நடத்தியதனுடைய விளைவு இந்த பரிசு, இந்த தண்டனை. அவங்களுக்கு வந்து பரிசுனே சொல்லலாம், அதை கிடைத்திருக்கிறது. ஒரு பெண் போட்டியாளராக பார்வதி வந்து அதில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து
ஆனால் வந்து தேவையில்லாமல் இதில் சிக்கி சின்னாபனமாகி நம்மளுக்கு மாட்டிக்கணும்.
இப்போ வந்து
ஆனால் அவனுக்கும் வந்து அது தேவை. ஆனால் வந்து சாண்ட்ரா இதனால் புனிதமாயிட மாட்டாங்க. அதனால் சாண்ட்ரா வந்து ரொம்ப நல்லவங்க, பாவம் அவங்க அப்படிலாம் வந்து பரிதாபப்படக்கூடிய இடத்துல சாண்ட்ராவும் இல்லை.
நேமு.
இதுவும் வந்து இந்த ரெண்டு பேர் மாதிரியான ஒரே குட்டையில் விடுற மட்டை தான். மீண்டுமே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.